ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பலமுள்ள முஃமின் பலவீனமான முஃமினை விடச் சிறப்பிற்குரியவராகவும் அல்லாஹுதஆலாவிற்கு மிக பிரியமானவராகவும் உள்ளார். எனினும் அனைத்து முஃமின்களிடமும் நன்மை இருக்கத்தான் செய்கிறது. ஞாபகம் வைத்துக்கொள், உமக்கு பலன் அளிக்கும் விஷயத்தில் நீர் பேராசைப்படவும் அதில் அல்லாஹுதஆலாவிடம் உதவி தேடவும் தைரியமிழந்து விட வேண்டாம். உமக்கு ஏதேனும் நஷ்டம் ஏற்படும் போது இப்படி செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்குமே எனச் சொல்லாதே. எனினும் அல்லாஹ் விதியில் எழுதிவிட்டான், அல்லாஹ் நாடியது நடக்கும் எனச் சொல்லவும். ஏனெனில் இப்படி செய்திருந்தால் எனக் கூறுவது ஷைத்தானுடைய செயலுக்கு கதவை திறந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் முஸ்லிம். குறிப்பு: ஒரு மனிதன் நான் இப்படி செய்திருந்தால் இவ்வாறு இவ்வாறெல்லாம் நடந்திருக்குமே என்று கூறுவது விதிக்கு மாற்றமானதாகும். விதிக்கு மாற்றமாக நமது திட்டப்படித்தான் அனைத்தும் நடக்கும் என்று நம்பிக்கை கொண்டு தக்தீர் என்னும் விதி என்றெல்லாம் எதுவும் இல்லை என எண்ணுவது நோக்கமாக இருப்பின் இது போன்ற வார்த்தைகளை உபயோகிப்பது தடையாகும். ஏனெனில் இது போன்ற சந்தர்ப்பங்களில் தக்தீர் என்னும் விதியின் மீதுள்ள நம்பிக்கையே அகற்றிவிட ஷைத்தானுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். மலாஹிருல் ஹக்.